வணக்கம். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொலி. ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம். அது அகரம் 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 எனப்படும். ஒவ்வொரு அணுவிலும் ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் உருவாகும். இதனை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்பார்கள். மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆதிசக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்ல முடியும் அத்தனையும் ஒற்றை வார்த்தையாக சொன்னது தான் ஆதி மூலம். அதுதான் ஓம்காரம், அதுதான் பிரணவ மந்திரம், அதுதான் எச்சில் படாது என்றெல்லாம் அழைக்கப்பட்டது. அது என்ன எச்சில் படாதது என்றால் ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இம். இந்த மந்திரம் எல்லா மந்திரங்களுக்கும் ஆதி மந்திரம், அடிப்படை மந்திரம், ஆத்ம சக்கர மந்திரம் என்று சொல்லப்படும். அது எப்படின்னா, ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம், அது எச்சில் படாது என்றும் சொல்லப்படும். இறைவன் மிக பெரியவன் என்று சொல்லப்பட்ட காலத்தில் இறைவன் நுண்ணியரில் வழி பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆதிசக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்லணுமோ அத்தனை ஒற்றை வார்த்தை சொன்னதுதான் ஆதி மூலம். அதுதான் ஓங்காரம் என்றும் பிரணவ மந்திரம் என்றும் எச்சில் படாது என்றும் வழங்கப்பட்டது. இது ஏன் எச்சில் படாது என்று இருந்தால், தேன் சாப்பிட்டா எப்படி சுவையாக இருக்கும், நெருப்பு எப்படி சுடும், தண்ணீர் எப்படி குளிர்ச்சியாக இருக்கும், காற்று எப்படி வீசுன்றதெல்லாம் அவங்கவுங்க அனுபவிச்சு தான் பார்க்கணும். ஆனால் அதை வார்த்தைகளால் விளக்க முடியாது. அதுபோல் பேஸ் இறை அனுபவம், இயற்கை இன்பம், பேரின்பம் என்பதை அவங்கவுங்க அனுபவித்து தான் பார்க்க முடியும் தவிர யாரும் யாருக்கும் வார்த்தைகளால் விளக்க முடியாது. அதனால் இது பேசா மந்திரம் என்று அழைக்கப்பட்டது. இந்த பேசா மந்திரம் தான் அஜபா மந்திரம் என்றும் ஓம்காரம் என்றும் பிரணவ மந்திரம் என்றும் எச்சில் படாது என்றும் வழங்கப்பட்டது. இசை என்றால் என்னன்னா அதை வார்த்தைகளால் விளக்க முடியாது. ஆனால் அதுக்கு சரிகம பதனிசன் ஏழு சுரங்களை அடிப்படை இலக்கணங்களாக வகுத்து கொடுத்த சித்தர்கள் அதை உய்த்துணர்ந்து வளர்ச்சி செய்தது போல இசை வளர்ச்சி செய்தது போல நம்முடைய இயற்கை இன்பம், இறை அனுபவத்தை தங்கள் தவசக்தியினால் உய்த்துணர்ந்து அதை ஐம்பத்தோரு குறியீடுகளாக பிரித்து கொடுத்து அதில் சிறப்பாக இந்த ஆறு குறியீடுகளை மட்டும் நாம் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருந்தால் போதும், வாய் விட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பெண்கள் இந்த மந்திரத்தை எல்லா நாட்களையும் சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம்னு நமக்கு அருள் செஞ்சாங்க.
இந்த மந்திரம் தான் எல்லா மந்திரங்களுக்கும் ஆதி மந்திரம், ஆத்ம சக்கரம் மந்திரம், அடிப்படை மந்திரம் என்று வழங்கப்பட்டது. இந்த மந்திரத்தை மட்டும் நம்ம மனசுக்குள்ளே சொன்னாலும் போதும், நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு தகுதி வேணும். அதுதான் நன்றி கடன் தீர்த்தல். இந்த இதை வந்து மனசில் வாங்காமல் கோயில் கோயிலாக சுற்றி சித்தர் ஜீவசமாதி சொல் சென்று வந்து தியானத்தை பண்ணி தவம் பண்ணி பணம் செலவு பண்ணி இல்லை செலவு பண்ணாமல் இருக்கிற பணத்துலேயே போயிட்டு வந்து எப்படி எப்படியோ நம்ம இறைவனை வேண்டிக் கொண்டிருந்தால் அது அதுக்கு ஒரே அளவு கிடைக்கலாமே தவிர நிச்சயமாக நூறு சதவீதம் நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறுமா அப்படின்றதுக்கு உத்தரவாதம் கிடையாது. இந்த மந்திரம் எப்படி உத்தரவாதம்னா, நம்முடைய மனமானது வெளி மனசு, உள் மனசு, ஆழ் மனசு என்ற மூன்று நிலையில் இருக்கும். எப்போதுமே அலைப்பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேவரிங் மைண்ட் என்று சொல்வார்கள். அதை மீறி நம்முடைய எண்ண அலைகள்லாம் இயற்கை சக்தியோட மெட்டவெளி நோக்கி மேலே மேலே போகும்போது ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனி எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை நல் அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. உங்கள் உச்சந்தலையில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது, உங்கள் மண்டையோட்டில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது, நெற்றியில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது, கண்களில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது, காதுகளில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது, கன்னங்களில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது, பற்கள் ஈறு நாக்கு உதடுகளில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது, கழுத்தில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது, முதுகில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது, முதுகெலும்பில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது, காதுகளில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது, கன்னங்களில் சித்திரலின் மகா சக்தி உண்டாது, பற்கள் ஈறு நாக்கு உதடுகளில் ஆ சென்று ஆ எல்லா இடத்துலையும் கழுத்து முதுகு இடுப்பு இரு தொடைகள் கால் முட்டி கண்ட தசை உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை, உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரை உடல் முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. உங்கள் உடல் மனம் உயிர் ஆன்மா முழுக்க முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. உங்கள் உடல் மனம் உயிர் ஆன்மா அனைத்திலும் சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். சித்தர்கள் கவசம். காக்க காக்க சித்தர்கள் காக்க, காக்க காக்க கவலைகள் போக்க, உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க, அன்பே சிவமென திருமூலர் காக்க, அச்சம் அகற்றி அருணகிரிநாதர் காக்க, ஆனந்தம் தந்து போகர் காக்க, இமை பொழுது நீங்காது இடைக்காடர் காக்க, ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க, உடல் உளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க, ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்ஹாரமூர்த்தி. ஆ உ இ ஓ ஏ எம் ஆணி பிடுங்கிடலாம். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ இ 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 ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பெறுக. சித்தர்கள் கவசம். காக்க காக்க சித்தர்கள் காக்க, காக்க காக்க கவலைகள் போக்க, உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க, அன்பே சிவமென திருமூலர் காக்க, அச்சமகற்றிய அருணகிரிநாதர் காக்க, ஆனந்தம் தந்து போகர் காக்க, இமை பொழுதும் நீங்காது இடைக்காடர் காக்க, ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க, உடல் உளம் உயிரை திருச்செந்தூர். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ இ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ ஏ ஆ வா வர ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்தனம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மையா நன்றி நன்றி நன்றி. இந்த மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறும். எப்படின்னா சித்தர்கள் நோக்கி நம்ம போகும்போது பல்வேறு வழித்தடங்கள் சித்தருடைய அருள் இருக்கும், அதை வந்து பயன்படுத்திக்கணும். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை.
ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை நன்றி நன்றி நன்றி. சித்தருடைய ஜீவசமாதி மனுக்குடிச்சு ஒரு யாகம் அமைச்சுக்கோ. அந்த யாகத்தில் நம்முடைய வேண்டுதல் எல்லாம் பிரார்த்தனையெல்லாம் வெத்தலையில் எழுதியிருக்கிறோம். எனக்கு உதவிகள் செய்தவர்கள் என்னிடம் நேரிலும் அலைபேசிட வேண்டியவர்கள் இனிமேல் எனக்கு உதவி செய்ய போகிறவர்கள் அனைவரும் மிக மிக நலம். My dear foreign con My special prayers for who have helped me in my whole life. Same like that you can do your prayers first and must for those who have helped you in your whole life. Then only your karmas and sorrows will be deleted and reduced. Okay, my sincere prayers for who have requested me to pray for themselves. My sincere prayers for who have requested me to pray for themselves. A U E O A M. A U E O A M. ஆ உ இ ஓ ஏ எம். நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ் உதவி செஞ்சவங்கெல்லாம் எத்தனை பேர் இருப்பாங்க? உதவின்றது பணம் கொடுத்து செய்தால் முடியல. நம்முடைய கடைசி நேரத்தில் யாரெல்லாம் இருப்பார்கள் அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கணும். அவங்களுக்கு அதுக்கு வசதி இருக்கணும், பணம் இருக்கணும். ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை சொல்லி ஜெபிக்கணும். ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை எல்லாம் உத்தரவாதமே கிடையாது. ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ ஏ ஓ ஏ எம். ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ எம். ஆ உ ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த மிருக நல்லோர் நினைத்த மிருக. எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக நலம். என்னிடம் நேரிலும் அலைபேசிலும் வேண்டிய அனைவரும் மிக மிக நலம்.
My dear foreign country devotees and other states people of India, my special prayers for who have helped me in my whole life. ஆ உ இ ஓ ஏ மந்திரம்லாம் வந்து ஆ உ இ ஓ ஏ மந்திரத்தை நம்ம பலமுறை காணொலியில் பதிவு செஞ்சுருக்கோம். இந்த மந்திரம் எல்லா மந்திரங்களுக்கும் ஆதி மந்திரம், அடிப்படை மந்திரம், ஆத்ம சக்கர மந்திரம். மனசுக்குள்ளே இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். பெற்றோர்கள் தனியாகவும் அந்த குழந்தைகள் தனித்தனியாகவும் ஆ உ இ ஓ ஏ மந்திரத்தினால எந்த விதமான தீமைகள் நிறைவேறாமல் அவங்களுக்காக பா பார்த்துட்ருக்கோம். முடிஞ்ச உடனே செய்வோம். நல்லா இருங்க. நன்றி, வணக்கம். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ பை பை ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ தெரிஞ்சவர் பப்ளிக்கு ஆ உ இ ஓ ஏன்னு எவ்வளோ ஆட்டம் போடுறாங்க. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ கா உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. வா ஆ உ ஏ ஓ ஆ உ இ நம்ம நம்மளாம் தமிழ் சேர்ப்போம். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ ஓ சும்மா அப்படி ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி. சித் சித்தர்கள் கவசம். காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க, உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க, அன்பே சிவம் என திருமூலர் காக்க, அச்சம் அகற்றி அருணகிரிநாதர் காக்க, ஆனந்தம் தந்து போகர் காக்க, இமை பொழுது நீங்காது இடைக்காடர் காக்க. ஆ உ இ ஓ ஏ இல்லாமல் ஆ உ இ ஓ ஏ எம் நலம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ அந்த சவுண்டை கேட்டு பயந்து போன ரெண்டாயிரம் ரூபா வரணும், ஆயிரத்தி தொள்ளாயிரம் எழுநூறுன்னு மாறி மாறி இருக்குது. ஆ உ இ ஓ ஏ இம் நிலம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம் நிலம் நன்மை எல்லாம் நன்றி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்றி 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 மகிழ்ச்சி. ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம் நிலம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம் நிலம் நன்மை நிலம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு நிலம் நன்றி நன்றி நன்றி.
ஆ உ இ ஓ.